நமஸ்காரம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை இருக்கக்கூடிய வசந்த நவராத்திரி காலத்தில் நாம் வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய பூஜை முறையை பற்றி இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இதில் நீங்கள் அம்பிகையுடைய உபாசகராக இருந்தால் உங்களுக்கு மந்திர ஜபம் பண்ணக்கூடிய நபர்கள் இருப்பீங்க. அவங்க ஆஸ் யூஷுவல் நீங்கள் உங்களுடைய வழிமுறையை பின்பற்றலாம். ஸோ அதில் பரிச்சயம் இல்லை அப்படின்னக்கூடிய நபர்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த நவராத்திரியில் செய்யக்கூடிய வழிபாடுகள் அத்தனையும் நமக்கு நோய்கள்ல இருந்து பாதுகாப்பையும், நிறைய தீய சக்திகள் இருக்கும் இல்லையா, அதில் யாராவது பாதிக்கப்பட்ட நபர்களோ அல்லது அந்த பாதுகாப்பும் அவங்ககிட்ட இருந்தெல்லாம் இருக்கக்கூடிய பாதுகாப்பையும் அருளக்கூடியது. அதே போல் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு என்ன விஷயம் நடைபெறணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களில் யாருக்கோ அதுக்கு திருமணம் நடைபெறணும் அப்படின்னக்கூடிய நபர்கள், ஈவன் உங்களுக்கே திருமணம் நடைபெறக்கூடியதாக இருக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தாராளமாக இந்த வழிபாட்டை பண்ணலாம். அத்தனையும் அம்பிகையுடைய கருணையால் நிச்சயமாக நடக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லைங்க. முக்கியமாக பெண்கள் இந்த வழிபாட்டை இந்த ஒன்பது நாட்களும் பண்ணுவதன் மூலியமாக குடும்பத்தில் எல்லா விஷயங்களும் சுபிக்ஷமாக நடைபெறும். ஸோ ஆண் பெண் யாராக இருந்தாலும் தாராளமாக இந்த வழிபாட்டை பண்ணலாம். இதில் முதல் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி. இந்த ஒன்பது நாட்களும் இரவில் தான் பூஜை பண்ணணும். அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஒரு ஏழு மணிக்கு பின்பாக தான். ஸோ ஒன்பது நாட்களும் குளிச்சுட்டு நல்ல ஒரு ஆடை உடுத்திக்கோங்க. உங்களுடைய பூஜை அறையிலேயோ அல்லது எங்கே நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் வழிபாடு பண்ணுவீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு சௌகரியமான இடத்துல ஒரு மணப்பலகை வச்சுக்கோங்க. மணப்பலகை இல்லாதவங்க அந்த இடத்த க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஒன்பது நாட்களும் நீங்கள் அங்கே தான் பூஜை பண்ண போகிறீங்க. நான் முன்கூட்டியே இதில் நான் சொல்லியிருந்த மாதிரி இது லலிதா திரிபுர சுந்தரனுடைய லலிதா நவராத்திரி அப்படின்னு பொருள்படும். இங்கே நாம் லலிதாவுடைய பூஜையை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ அப்போ முக்கியமாக உங்கள் வீட்டில் இப்போ ஸ்ரீசக்கரம் இருக்குது இல்லை மகாமேரு இருக்குன்னா அந்த பீடத்து மேலே வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னு கூடிய லலிதா திரிபுர சுந்தருடைய படம் இருக்கா அந்த படத்தை வச்சுக்கோங்க. லலிதாம்பிகையுடைய படம் இல்லை, ஏதேனும் அம்பிகையினுடைய சொரூபம். ஏன்னா எல்லா அம்பிகையும் அந்த லலிதாம்பிகைக்குள்ளே தான் அடக்கம். ஸோ எந்த அம்பிகையினுடைய சொரூபம் இருந்தாலும் அதை வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கலச ஸ்தாபனம் பண்ணலாம். நான் உங்களுக்கு கலச ஸ்தாபனம் பண்ணுறது தனி ஒரு வீடியோ பதிவாக கொடுத்து அதோடைய லிங்க் நான் கொடுக்குறேன். இல்லை கலசமும் என்னால் வைக்க முடியாதுன்னு கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு விளக்கு, விளக்கு வந்து குத்து விளக்காக இருக்கட்டும். ஸோ அது கேரளா டைப்பாக இருந்தாலும் சரி, நம்ம நம்ம தமிழ்நாடு டைப்பில் இருக்கக்கூடிய குத்து விளக்காக இருந்தாலும் ஏதாவது ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அதை அம்பிகையாக பாவிச்சுக்கோங்க. குத்து விளக்கு வைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் நீங்கள் இந்த படமோ இல்லை ஸ்ரீசக்கரமோ எது வச்சாலும் அதுக்கு முன்பாக ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது சுத்தமான நெய்யால் தான் தீபம் பண்ணணும். நல்லெண்ணெயும் சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். அந்த தீப எண்ணெய்ன்று சொல்லக்கூடியதை இங்கே பயன்படுத்தக்கூடாதுங்க. ஸோ இந்த செட்டப் நமக்கு ஒன்பது நாட்களும் அப்படியே இருக்க போகுது.
ஸோ இதுக்கு அம்பிகைக்கு நைவேத்தியமாக நான் கொடுக்குறேன் ஒவ்வொரு நாளும் என்னென்ன சிறப்பு நைவேத்தியம் வைக்கலான்னு. இல்லை இயன்றதை உங்களால் இயன்ற நைவேத்தியம் வைக்கலாம். ஒன்பது நாட்களுமே சக்கரை பொங்கல் வைக்கிறது, நைவேத்தியம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு, வீட்டில் செஞ்சு வைக்கிறது. அது இயலாதவர்கள் என்ன முடியுமோ உங்களால் பழமோ ட்ரை ஃப்ரூட்ஸோ இல்லை என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் தாராளமாக நைவேத்தியமாக வைங்க. அர்ச்சனைக்கு கொஞ்சம் பூக்கள் வாங்கி வச்சுக்கோங்க, வாசனை மிகுந்த பூக்கள் ஏதேனும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ முதல் நாள் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சிட்டு அதுக்கு குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே பிள்ளையாரை வைக்கக்கூடாது. தரையில் ஏதாவது ஒரு தட்டுலையோ அல்லது ஒரு வெற்றிலை மேலேயோ பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு அருகம்புல் இருந்தால் அருகம்புல் சாத்துங்க, இல்லை அப்படின்னா ஏதேனும் பூவை சாத்தி வச்சுக்கோங்க. அந்த பிள்ளையாருக்கு தனியாக நெய்வேத்தியம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், இல்லை பழம், இல்லை வாட்டவர் என்ன நைவேத்தியமோ அதை நீங்கள் தாராளமாக விநாயகருக்கு உகந்த நைவேத்தியத்தை விநாயகருக்கு வச்சிடலாம். முதல்ல அந்த விநாயகர் பூஜையோட முதல் நாள் பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதை வச்சுட்டு கணபதியினுடைய காயத்ரி மந்திரம் மூன்று முறை, ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத், இதை மூன்று முறை சொல்கிறீங்க. அடுத்தது ஓம் கம் கணபதையே நம, இது குறைஞ்சபட்சம் ஒரு பதினெட்டு தடவை சொல்லுங்கள், இல்லை அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லும்போது கைகளில் இருக்கக்கூடிய பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே நீங்கள் போடுங்க. இல்லை அர்ச்சனைக்கு பூக்கள் இல்லையா, அக்ஷதை கலந்து வச்சுக்கோங்க. மஞ்சள் மஞ்சளையும் பச்சரிசி கொஞ்சமாக நெய் விட்டு அதை அக்ஷதையாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அந்த அக்ஷதையால் அர்ச்சனை பண்ணுங்க விநாயகருக்கு. ஸோ இது விநாயகருடைய பூஜை. அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு விநாயகருக்கு தூப தீபம் நெய்வேத்தியம் காட்டிடுங்க. அடுத்தது குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் இருக்குல்ல, குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மெயின் நம்ம படமோ இல்லை ஸ்ரீயந்திரமோ இல்லை கலசமோ இல்லை விளக்கோ வச்சுருப்போம் இல்லையா. ஸோ இதை லலிதா திரிபுர சுந்தரியை பாவிச்சுட்டு அவங்களுக்கு உண்டான நைவேத்தியமாக வச்சுருப்போம் இல்லையா, கையில் அக்ஷதையோ இல்லை நீங்கள் பூக்களையோ வச்சுக்கிறீங்க. உங்களுடைய பிரார்த்தனை என்ன, இந்த ஒன்பது நாட்களும் சிறப்பாக நான் அந்த பூஜை பண்ணணும், அதை நான் அது மூலியமாக எனக்கு எனக்கும் சரி, இந்த எங்களுடைய குடும்பத்திற்கும் சரி, இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் இறை பாதுகாப்பு கிடைக்கணும், அவங்க எல்லாம் நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட மன ஆரோக்கியத்தோட உயிர் ஆற்றல் உயிர் ஆற்றலுடைய ஆரோக்கியத்தோட நல்லா வாழணும் அப்படின்ற சங்கல்பம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அம்பிகையை மனதார வேண்டிட்டு லலிதா திருப்பசனுடைய நீங்கள் உங்களுக்கு மூலமந்திரங்கள் எதுவும் தெரியும் அப்படின்னா, தெரியுன்றதை விட உபதேசமாகப்பட்டிருக்கணும், நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஓம் லலிதா திரிபுர சுந்தரியை நம அப்படின்றத நூற்றி எட்டு தடவை அர்ச்சனையாக பண்ணுறீங்க. அந்த கலசத்துக்கோ அல்லது படத்திற்கோ இல்லை ஸ்ரீயந்திரத்துக்கோ இல்லை விளக்குக்கோ நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் அர்ச்சனையாக பண்ணுறீங்க. ஈவன் குங்குமத்தை பயன்படுத்தி கூட நீங்கள் தாராளமாக அர்ச்சனை பண்ணலாம். ஸோ இதை முடிச்சுட்டு ஏதாவது ஒரு நாமம், உங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் தெரியும்னா அது பாராயணம் பண்ணலாம், இல்லை அஷ்டோத்திரம் தெரியுதா அது பாராயணம் பண்ணலாம், இல்லை ஏதோ ஒரு பாடல்கள் நீங்கள் பாடலாம், அபிராமி அந்தாதி மாதிரியான பாடல்கள் பாடலாம். இல்லை அப்படின்னா வெறுமனே இந்த மந்திரத்தோட நீங்கள் முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு அந்த க தூப தீபம் எல்லாத்துக்கும் காட்டுறீங்க. காட்டி நைவேத்தியம் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிடுறீங்க. ஸோ இதை ஒன்பது இதே விஷயத்த ஒன்பது நாட்களும் பண்ணுறீங்க. ஒன்பது நாட்களும் பண்ணும்போது தினசரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த ஒரு மஞ்சள் பிள்ளையாரே போதும். தினசரி கணபதிக்கு நைவேத்தியம் வைக்கணுன்ற அவசியமும் இல்லை. நீங்கள் முதல் நாள் அந்த கணபதி பூஜை பண்ணிடுறீங்க, மற்ற எல்லா நாளும் நீங்கள் அம்பிகைக்கு தான் பண்ணுறீங்க. அந்த மந்திரம் கணபதி மந்திரம் ஆனால் ஒவ்வொரு நாள் பூஜையிலும் பதினெட்டு முறை அப்படின்றத சொல்லணும். குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு லலிதா திரிபுர சுந்தரிக்கு நீங்கள் நீங்கள் அந்த பூஜையை நிறைவு செய்கிறீங்க. இது ஒன்பது நாட்களும் இதை தான் பண்ணுறோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்பது நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் ஒரு ஒன்பது வயதுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய குழந்தை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையோ, இதில் சிறப்பு என்ன, வே வேறு யாராவது ஒரு குழந்தையை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வஸ்திரம், புது வஸ்திரம் வாங்கி கொடுங்க. வளையல், அவங்க அந்த அணிகலன்லாம் இருக்கும் இல்லையா, குழந்தைங்க போகிற மாதிரி பாசி, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி வெத்தலை பாக்கு வச்சு அது மேலே ஏதாவது ஒரு தட்சணை வச்சு நீங்கள் அவங்களுக்கு தானமாக கொடுங்க. இல்லை இது கொடுக்க இயலாத நபர்களுக்கு நீங்கள் கோயில்கள், அம்பிகையினுடைய கோயில்களுக்கு போய் அங்கே ஏதாவது மங்கள பொருட்களை யாருக்குனாலும் நீங்கள் உபயம் பண்ணுங்கள். ஸோ இந்த தானம் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம். இந்த தானம் வந்து நமக்கு சகல விதமான சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடியது. வெறுமனே வழிபாடு மட்டும் நமக்கு சௌபாகியத்தை கொடுக்காது, அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, ஏன்னா எல்லா பெண்களும் லலிதா திரிபுர சுந்தரியுடைய ஸ்வரூபம் தான். அவங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. இதில் இந்த இடம் நல்லா கவனிக்க வேண்டியது, யாருக்கிட்டையும் பாகுபாடு கிடையாது. அது எந்த பெண்மணியாக இருந்தாலும் சரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் எந்த காரணத்துக்காட்டியும் பாகுபாடு அப்படின்றத பார்க்கக்கூடாது. அப்படி பாகுபாடு பார்த்தீங்கன்னா அந்த வழிபாடு உங்களுக்கு முழுமையான பலனை தராது. ஸோ அவங்களுக்கு என்ன உங்களுக்கு தானம் கொடுக்க முடியுமோ அப்படியான நபர்களுக்கு தானம் கொடுத்து இந்த வழிபாட்டை சிறப்பாக செய்யுங்க ஒன்பது நாட்களும். ஸோ இதில் பயன்படுத்தியிருப்போம் இல்லையா, நம்ம குங்கும அர்ச்சனைக்கு பயன்படுத்திருக்கோம்னா அதை தாராளமாக தினசரி உபயோகத்துக்கு பயன்படுத்தலாம். அதாவது ஒரு நாள் அர்ச்சனைக்கு பயன்படுத்தின குங்குமத்தை மறுநாள் பயன்படுத்தக்கூடாது, அவ்வளோதான். ஸோ ஒன்பது நாட்களும் நீங்கள் புதிய புதிதாக இருக்கக்கூடிய குங்குமத்தில் பயன்படுத்திட்டு அதை ஆண்டு முழுவதும் நீங்கள் பூசிக்கலாம் நெத்தியில். இந்த க கலசம் வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய நபர்கள் அந்த நான் கலசத்துக்கான வீடியோ கொடுக்குறது அது என்ன பண்ணணும் அப்படின்றத நான் கொடுத்துருவேன். ஸோ இதோ இது மாதிரி நீங்கள் எந்த இதோட அடிஷ்னலாக நீங்கள் அம்பிகையுடைய ஸ்தோத்திரங்களோ இது வாட்டவர் எதுனாலும் உள்ளே சேர்த்து நீங்கள் பூஜையை பண்ணலாம் தாராளமாக. ஸோ இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகையுடைய வழிபாட்டை தினசரி இரவில் பண்ணுவதன் மூலியமாக நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் அந்த இறைவனுடைய பாதுகாப்பும் நமக்கு இருக்கும். நம்மளுடைய எல்லா தோஷங்களும் விலகும். திருமண தடைகள், குழந்தை பாக்கிய தடைகள் இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே அம்பிகையினுடைய கருணையினால் தடையின்றி நடைபெறும். ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குருபியோ நம.